Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
இப்ப திமுகவுடைய ஆர் எஸ் பாரதி பேட்டி, எஸ்ஐஆர் விஷயத்துல தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எண்பத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்கிறார். அது இந்த எஸ்ஐஆர் படிவம் கொடுத்து வாங்கி அவர்கள் அந்த இணையத்தில் ஏற்றியதில் விடுபட்டு போயிருக்கிறது அப்படின்ற கணக்கை வைத்து அதை சொல்கிறார்களா, இல்ல திமுகவினர் அந்த அவங்களுடைய பிஎல்ஏக்கள் அது அந்த அடிப்படையில வச்சுக்கிட்டு சொல்றாங்களா?
பாரதி அவர்கள் கூறியது பகீர் தகவல் தான்.
ம்.
எண்பத்தி ஐந்து லட்சம் பேர் நீக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். பல தலைவர்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நானும் வந்து தொலைபேசி வாயிலாக என் கருத்தை தெரிவித்தேன். இப்போ அடிப்படையில் நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்விதான். இதை புரிந்து கொள்வதற்கு சிஸ்டம் என்னன்னு நம்ம முதல்ல தெளிவுபடுத்தணும். எஸ்ஐஆர்ல பிஎல்ஓக்கள் வந்து ஃபார்மை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. நீங்க அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்குறீங்க, இல்லை உங்க சார்பாக யாரோ ஒருத்தங்க ஃபில்அப் பண்ணி தராங்க. அப்புறம் பிஎல்ஓக்கள் அதை வந்து இணையத்துல பதிவேற்றம் பண்றாங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பதிவேற்றம் பண்ணிட்டோம், தொண்ணூத்தெட்டு சதவீதம் பதிவேற்றம் பண்ணிட்டோம்னு சொல்லுது. அப்போ பொது புரிதல் என்னன்னா, பதிவேற்றம் பண்ணிட்டாலே நம்மளோட வாக்குரிமை பாதுகாக்கப்பட்டு விட்டதுங்கிறது பொது புரிதல். சரிதானே? அதானே உங்க கேள்வி?
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா அது இல்லை.
ம்.
அதாவது பிஎல்ஓக்கள் பதிவேற்றம் பண்ண பிறகு தேர்தல் ஆணையம் duplication, death, migration, permanently migration, இந்த மூணு வகையில வாக்காளர் பட்டியலில் திருத்தம் பண்ணுது, விடுபடுதல். இது வந்து எப்படி நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். டியூப்ளிகேஷன் முக்கியமானது. ஒரு வாக்காளர் பெயர் ரெண்டு இடத்துல இருக்கிறது, மூணு இடத்துல இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம இதை பண்றோம், ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி வேற பண்றோம். அப்பவுமே எப்படி டூப்ளிகேட் வருது? எப்படி வருதுன்னா தேர்தல் ஆணையத்தோட தவறால் தான் வருது. அவங்க வந்து அது சரியா ரிமூவ் பண்ணலை. அப்போ வந்து பிசிக்கலா பார்த்து இல்லை அவங்க ஒவ்வொருத்தரையா பார்த்து ரிமூவ் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருக்காங்க, மென்பொருள் கணினி மயமாக்கப்பட்டது. அதுல வந்து ரெட்டை பதிவோ இல்லைன்னா ஒரு பேர் மூணு இடத்துல இருந்தாலோ அது நீக்கணும். ஆனா ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல தேர்தல் ஆணையம் ஒரு மனு போடுது. விசித்திரமான மனுங்க. எங்களோட டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் வந்து ஒர்க் பண்ணலைங்கன்ட்டாங்க. பீகார் தேர்தலில் தாங்க நாங்க கண்டுபிடிச்சோம் இதை. பாருங்க, தேர்தல் ஆணையம் நாங்க வந்து ஒரு பேர் ரெண்டு இடத்துல இருந்தா மூணு இடத்துல இருந்தா எங்களால ரிமூவ் பண்ண முடியல.
ம்.
ஏன் முடியல அப்படின்னா அதுக்கான மென்பொருள் சரியா இயங்கல. அப்போ இந்த மென்பொருளை வச்சு எவ்வளவு தேர்தலா இப்ப நீங்க டீடூப்ளிகேஷன் பண்ணிட்டு இருக்கீங்கிற கேள்விக்கு ஏராளமான தேர்தல்களை இதை தாங்க நாங்க பயன்படுத்திருக்கோம்னு பதில் மனுவும் போட்டு தேர்தல் ஆணையம் போட்டதுங்க இது சுப்ரீம் கோர்ட்ல.
இது இல்லாம தான் பீகார் தேர்தல் நடத்தி முடிச்சாச்சு.
பீகார் தேர்தல் மட்டும் இல்ல, பொது தேர்தலும் நடத்தி முடிச்சாச்சே.
பொது தேர்தல். ஆமா, ஆமா.
பீகார் தேர்தல் மாநில தேர்தல், பொது தேர்தல் நாட்டுக்கான தேர்தல்.
ம்.
அதை நடத்தினதே வந்து ஒரு பழுதுபட்ட மென்பொருள் உதவியோட.
அப்ப இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கேக்குதுங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்ட உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாங்க பழைய மெத்தடுக்கு போயிட்டோம். பழைய மெத்தட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கிற பிஎல்ஏக்கள், இப்போ உதாரணமா ஒரு பகுதியில ஒரு பிஎல்ஏ ஒரு முந்நூறு வாக்காளர் ஐநூறு வாக்காளரை மட்டும் பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு வாக்கு சாவடிங்க, வாக்கு சாவடிக்கு ஒரு பூத் லெவல் ஆபீசர், தேர்தல் ஆணையத்தோட பணியாளர், பூத் லெவல் அசிஸ்டன்ட் கட்சியோட பணியாளர். கட்சி வந்து பூத் லெவலுக்கு பத்து பேர் இருபது பேர் கூட போடும். இப்போ ஆயிரம் வாக்காளர்னா பத்து பேர் போட்டிருந்தா நூறு வாக்காளர் தான் அவன் பார்க்கணும். இப்போ நூறு வாக்காளர்ல அவன் சரிபா இருக்கும்போது வேற எங்கேயாவது நீங்க இதுக்கு முந்தி ஓட்டு போட்டீங்களா இதெல்லாம் கேட்பான். கேட்காமலும் விடலாம். இப்போ நீங்க இருக்கீங்களா இல்ல இல்லையா, இல்ல இந்த அட்ரஸ்ல இருந்து வேற அட்ரஸ்க்கு போயிட்டீங்களா, இவ்வளவு தானங்க பார்க்க முடியும். இப்போ நான் நான் வந்து ஆயிரம் விளக்கு தொகுதியில ஓட்டு போட்டிருப்பேன், அண்ணா நகர் தொகுதிக்கு நான் மாறி இருப்பேன்ல.
ம். ஆமா.
அப்போ வந்து ஒரு பிஎல்ஓ வந்து பார்க்கும்போது நான் அண்ணா நகர் தொகுதிக்கு மாறிட்டேன், வேற அட்ரஸுக்கு போயிட்டேன் அப்படின்னா அதை பதிவு பண்ணிடுவாரு. ஆளே இல்லைன்னாலும் பதிவு பண்ணிடுவாரு. ஆனா நான் ரெண்டு இடத்துல ஓட்டு வச்சிருக்கேன், திருநெல்வேலியிலயும் எனக்கு ஓட்டு இருக்குங்க, சென்னையிலயும் ஓட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் என்ன பண்ண முடியும்?
ம்.
நீங்க சொன்னாதானே உண்டு.
ஆமா.
மற்றபடி நீங்க எதை காட்ட போறீங்க? உங்களோட வாக்காளர் அட்டையை காட்டுவீங்க, உங்களுக்கு இந்த போ போன தேர்தலில் இங்க ஓட்டு போட்டிருக்க, இவ்வளவுதானே சொல்ல முடியும்.
ஆமா. ஆமா.
அப்போ டீ டூப்ளிகேஷனை வந்து டூப்ளிகேஷன் இல்லாம ஆக்கக்கூடிய வேலைங்கிறது தேர்தல் ஆணைய வேலை. அதுதான் இவ்வளவு செலவு பண்றோம். ஒவ்வொரு ஒவ்வொரு வாக்காளர்
இப்ப R R S Bharathi R S Bharathi சொன்னது பகீர் தகவலை விட தேர்தல் ஆணையம் சொன்னதுதான் பகீர் தகவலா இருக்குது.
கண்டிப்பாங்க. ஆர் எஸ் பாரதி வந்து எண்பத்தி ஐந்து லட்சம்னு அது அவருக்கு ஏதோ ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு, அதை வச்சு அவர் சொல்றாருன்னு வைங்களேன்.
ம்.
அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து ஏற்கனவே அவங்களோட வரிசையான பேட்டிகளை பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ரெண்டு டி தான், ஒன்னு டெத்து, இன்னொன்னு டூப்ளிகேஷனு அப்படின்னு சொல்றாங்க. அது மூணாவது வந்து பெர்மனன்ட்லி மைக்ரேட்டடு. இப்போ பெர்மனன்ட்லி மைக்ரேட்டட்ல ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. என்னன்னா, இப்போ ஏற்கனவே ஒருத்தன் கன்னியாகுமரியில வாக்காளர்னா இருப்பான், சொந்த ஊரு, என் வாக்கு அங்கதாங்க இருக்கணும்னு நான் விரும்புறேங்க, எங்க ஊர்ல தாங்க நான் ஓட்டு போடுவேன்னு விரும்புறேன்.
ம்.
ஆனா நான் வேலை காரணமா இங்க வந்துட்டேன், சென்னைக்கு வந்துட்டேன், நான் வேளச்சேரியில வேலை பார்க்க, ஆனா ஓட்டு இருக்குது அங்க இருக்கு. அப்போ அங்க போய் நீங்க ஒரு பிஎல்ஓ கேட்கும் போதோ இல்ல பிஎல்ஏ கேட்கும் போதோ ஆள் இல்லை, ஆனா ஓட்டு இருக்கு.
ம்.
அதை நீங்க சுதந்திர இந்தியால அப்படி பண்ணக்கூடாதியா, நீ எங்க வேலை பார்க்கியோ அங்கதான் ஓட்டு போடணும்னு சொல்லலாமா? அது எந்த ஒரு நியாயம்?
ஆமா.
ஏங்க, எனக்கும் சொந்த ஊருக்குமான கனெக்ஷனே ஓட்டு போடுறதுதாங்க. நான் செலவு பண்ணிட்டு போய் ஓட்டு போட போறேன், உனக்கு என்ன வந்தது? அதுக்கு விடையே இல்லை. சுப்ரீம் கோர்ட் பீகார் தேர்தல் என்ன சொல்லுச்சுன்னா, இப்படி நீங்க நீக்கி இருந்தீங்கன்னா அது எவ்வளவு பேருன்னு கேட்டுச்சு. ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம்னு ஒரு ஃபிகர் சொல்லுச்சு தேர்தல் ஆணையம். சரி, அந்த நீக்கப்பட்ட ஒரு பட்டியலை நீ வந்து பொது புரிதலுக்கு இணையதளத்துல வெளியிட்டியான்னு கேட்டுச்சு. அதென்ன நியாயம்?
ஆமா.
அதெல்லாம் நாங்க வெளியிடணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியான சட்டமே எங்களுக்கு கிடையாது. அப்போ நீ சட்டமே இல்லாம தானே எஸ்ஐஆர்ஐ நடத்துற.
அப்புறம் வெளியிடுறதுல உனக்கு என்ன தயக்கம்? அதுக்கு அவன் என்ன பதில் சொல்றான் அப்படின்னா, நாங்க வந்து கட்சிக்காரன்ட்ட கொடுத்துட்டோங்க, அந்த வேலையெல்லாம் யாரெல்லாம் நீக்கி இருக்கோமோ அந்த பட்டியலை வாக்குசாவடி வாரியா அந்தந்த கட்சிகள்கிட்ட கொடுத்தாச்சு. அதுல பிரச்சனை என்ன வரும்னா, இப்ப அதிமுகவோட ஒரு முக்கியமான டவுன் செக்ரட்டரி வீட்டுல நாலு ஓட்டு இல்லைங்க இப்போ இந்த எஸ்ஐஆர்ல இல்ல.
ம்.
எஸ்ஐஆர் வரைவு வாக்காளர் பட்டியல் இன்னும் வந்து போடலைன்னாலும் இணையத்துல கிடைக்கிற தரவுகளை வச்சு நிறைய பேர் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம பேர் இருக்கா இல்லையான்னு. அப்படியே நாலு பேர் இல்லை. இப்ப நாலு பேர் அப்படி இல்லை அப்படிங்கும்போது இவங்க எல்லாம் நீக்கப்பட்டோர் பட்டியலுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இப்ப ஏன் இல்லைங்கிற காரணத்தை சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையமா இல்லையா?
ஆமா.
அது எப்படி ஒருதலை பட்சமா உங்க பேரையோ என் பேரையோ நீக்க முடியும்? அப்படி நீக்குனா என்ன நிவாரணம்? நீக்குனா என்ன நிவாரணங்கிறதுக்கு இன்னொரு குழப்பம் வந்துருச்சு. என்னன்னா, போன தடவை இருந்த வாக்கு சாவடி எண்ணிக்கையை விட இப்ப நிறைய அதிகப்படுத்தியாச்சு. இப்போ சரி, நம்ம ஆரம்பத்துல எஸ்ஐஆர் நடத்தும் போதுங்க ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வாக்கு சாவடி அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் நடத்தி முடிச்சிருக்கோம், கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுங்க.
ம். ஆமா.
இப்ப திடீர்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க இப்போ தேவைப்படுது, இது எல்லாமே வந்து பிஎல்ஓஸ் இப்ப போய் கொடுத்த இன்புட்டை வச்சு வாக்கு சாவடி எண்ணிக்கை பத்தாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால ஒட்டுமொத்தமா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரங்க, எட்டாயிரம் பத்தாயிரம் வாக்கு சாவடி எண்ணிக்கையை கூட்டியாச்சு, கிட்டத்தட்ட டென் பர்சன்ட்.
ம்.
இப்ப எழுபத்தி ஐயாயிரம். அப்போ என் சிஸ்டமே குழஞ்சு போச்சு. என்னன்னா, நான் வாக்கு சாவடிக்கு ஒரு பூத்து கமிட்டி போட்டு வச்சிருக்கேன். அந்த பூத்து கமிட்டில எனக்கு பிஎல்ஏ இருக்கா, அந்த பிஎல்ஏ வச்சுதான் நான் வந்து எஸ்ஐஆர் பணியில ஈடுபட்டு இருக்கேன். நீயும் அந்த பிஎல்ஓ வச்சுதான் எஸ்ஐஆர் பணியில ஈடுபட்டு இருக்க. இப்ப வாக்குச்சாவடி எண்ணிக்கையை நான் பெருக்கிட்டேன்னு சொல்றேன். அப்ப எப்படி நான் வந்து அதை டேலி பண்ணுவேன்?
ம்.
எப்படி என்னால அதை ஒப்பிட்டு பார்க்க முடியும் நாளைக்கு நீ போடும்போது? ஏன்னா நீ வாக்குச்சாவடி வைஸ் வந்து நீக்கப்பட்டோர் பட்டியல், இறந்தோர் பட்டியல கொடுப்ப. ஆனா நான் எடுத்தது வேற வாக்குச்சாவடி. அப்ப இப்போ நீங்க ஒரு நூறு வாக்காளரா ஐநூறு வாக்காளரா ஒரு பிஎல்ஏவா நீங்க சரி பார்த்துருவீங்க. ஆனா உங்களோட பிஎல்ஏல வராத ஒரு வாக்குச்சாவடி அப்படின்னு ஆச்சுன்னு வைங்க, புதுசா சேர்த்திருக்க வாக்குச்சாவடி உங்களுக்கு வராது இல்ல இயல்பா.
ம். ஆமா.
அப்ப எப்படி சரி பார்ப்பீங்க? பதிலே இல்லைங்க இதுக்கெல்லாம். அப்ப வந்து இது அடுத்த கட்ட பிரச்சனையை நோக்கி போகுது. அது அரசு பாரதி அந்த கேள்வி எழுப்பியிருக்காரு, நீங்க யாரை கேட்டுட்டு வாக்குச்சாவடி எண்ணிக்கையை கூட்டினீங்க? அது எங்களுக்கு தெரியாதுங்களே, நீங்க கூட்டினது எங்களுக்கு தெரியாதே. கூட்டுறதுக்கு முன்னாடி நீங்க கன்சல்ட் பண்ணணும்ல. சரி, இப்ப தொகுதி மறுசீரமைப்பு, தொகுதி என்ன பண்றோம்? ஒரு தொகுதியில நீங்க ஓட்டு போட்டுருப்பீங்க, அடுத்த தேர்தலில் அது வேற தொகுதியா மாறிடும். கவனிச்சிருக்கீங்களா?
ம்.
அப்போ இந்த தேர்தலில் நான் இந்த தொகுதிங்க, ஆனா இப்பெல்லாம் வந்து வேற தொகுதி ஆயிட்டேன்.
சரி.
அதே மாதிரி தானே வாக்கு சாவடியும்ன்றேன். நான் இது வரைக்கும் இந்த வாக்கு சாவடியில ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க, நீங்க இப்ப என்னை வேற வாக்கு சாவடிக்கு மாத்திருக்கீங்க.
ம்.
இது வந்து நீங்க அடிக்கடி பார்க்கலாம். அதாவது பழைய வாக்கு சாவடியை தேடி ஒருத்தன் போவான், ஓட்டு போடுறதுக்கு போவான். இல்லைங்க உங்களுக்கு இங்க ஓட்டு இல்ல அங்க ஓட்டு இருக்குன்னு வேற வாக்கு சாவடிக்கு டைவர்ட் பண்ணி விடுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும்.
ஆமா.
ஆனா அது வந்து தேர்தலுக்கு தேர்தல் மாறாது.
வாக்கு சாவடி எண்ணிக்கையை கூட்டும் போது வாக்கு பதிவு மையத்தோட எண்ணிக்கை தான் கூடும். என் வாக்கு சாவடி தாங்க, ஆனா ஓட்டு போடுறதுக்கு நம்பர் பத்தல, இங்க வந்து ஐநூறு பேர் தான் போடுறதுக்கு வசதி இருக்கு, அதனால இன்னொரு ஐநூறு பேரை பக்கத்துல இருக்க ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கேன். இப்படியான ஏற்பாடு. ஆனா டோட்டலாவே வந்து பூத்தோட எண்ணிக்கையை கூட்டும் போது சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகுதுல்ல. நான் பூத்துல ஒரு பிஎல்ஓவும் பிஎல்ஏவும் தானே இங்க சிஸ்டம். அப்ப இவங்க அப்லோட் பண்ணியிருக்கிற ஃபிகர்ல இருந்து நீங்க எத்தனை லட்சம் பேரை வந்து டெலீட் பண்ண போறீங்கிறதுக்கு நமக்கு இப்போ பதில் கிடையாது. அது இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல தெரியும். ஆர் எஸ் பாரதி என்ன காஷன் பண்றாருன்னா, ஒவ்வொரு வாக்கு சாவடி முகவரும், அதாவது பிஎல்ஏயும் டெலிஷன் லிஸ்ட் வந்த உடனே இல்லைன்னா வரைவு வாக்காளர் பட்டியலை போட்ட உடனே அவங்கவுங்க வாக்கு சாவடியில எவ்வளவு பேர் இல்லை, எவ்வளவு பேர் டெலீட் பண்ணிருக்காங்க, அவங்க உண்மையிலேயே டெலீட் ஆனவங்க தானான்னு கண்டுபிடிச்சு அதுக்கு உரிய படிவத்தை கொடுத்து மீண்டும் வந்து நீங்க அதை வந்து கன்சர்ன்ட் ஆபீசர்கிட்ட சொல்லணும்ன்றாரு அவர். அது கரெக்ட் தான். அதுக்கு பிறகு வந்து ஃபைனல் லிஸ்ட் போடுவாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, எஸ்ஐஆரை பத்திய தீர்ப்பு நான் ஜனவரி மாசம் தான் சொல்லுவேன்ருச்சு. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட் தெளிவா சொல்லிருச்சு, எஸ்ஐஆர் பற்றிய ஃபைனல் இன்னொரு ஒரு ஆர்குமெண்ட் பாக்கி இருக்குங்க, ஃபைனல் ஆர்குமெண்ட் பாக்கி இருக்கு. நடுவில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு விடுமுறை வருது, விடுமுறை காலம் முடிஞ்சு ஃபைனல் ஆர்குமெண்ட் முடிஞ்சு எஸ்ஐஆருக்கு என்னென்ன பிரச்சனைகள், அது என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போ இன்னைய தேதி வரைக்கும் எஸ்ஐஆருக்கு நம்ம நடத்தி முடிச்சு வரைவு வாக்காளர் பட்டியல் போட போறோம். ஆனா சுப்ரீம் கோர்ட்டோட ஃபைனல் ரிசல்ட் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இப்படி இருக்கு இந்த கூத்து, எஸ்ஐஆர் கூத்தை யோசிச்சு பாருங்க.
அதாவது இந்த அதிமுக பொதுக்குழுல கூட எஸ்பி வேலுமணி பேசும்போது எஸ்ஐஆர் பணியில வந்து அதிமுக கவனம் செலுத்தணும், எல்லாரும் இந்த பணியை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த எஸ்ஐஆர் பணியில திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. ஆனா திமுக தான் முழுமையா அந்த பணியில ஆஹ் கட்சிக்காரங்க ஈடுபட்டாங்க. அதிமுக நம்ம அந்த அளவு களத்துல பார்க்கல. நீங்களும் அதை பேசுனீங்க, சொன்னீங்க. அதை தான் எஸ்பி வேலுமணியும் சொல்றாரு. ஏன்னா அவருடைய தொகுதியில அதிமுக நிர்வாகிகளுடைய ஓட்டு எல்லாமே இல்லாம இருக்குதுன்றதையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இப்ப இந்த அளவுக்கான பிரச்சனை எஸ்ஐஆர்ல போயிட்டு இருக்கிறன்றது அதிமுகவும் உணர்ந்திருக்கிறதா? ஆனா அதிமுக அதை கொஞ்சம் பாஜகவுக்காக ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு போக்குல போறாங்களா?
இல்ல, எஸ்ஐஆர் ஆதரவு எதிர்ப்பு அதை விட்டு விடுத்துட்டு எஸ்ஐஆர் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப எஸ்ஐஆர்ல நம்ம பங்கெடுக்கணும்ல ஒரு அரசியல் கட்சி.
ம்.
எஸ்ஐஆரே நாளைக்கு வேண்டான்னு சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணா கூட அது வேற விஷயங்க. ஆனா எஸ்ஐஆர்ல அட்வான்டேஜ் இருக்குல்ல, ஒவ்வொரு வாக்காளரையும் நீங்க போய் பாக்குறீங்கல்ல, வாக்காளருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்க தீர்த்து கொடுப்பீங்கல்ல, வாக்காளர் அறிமுகம் கிடைக்கலையா? கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு கிடைக்குதுங்க வாக்காளர் அறிமுகம். அதை வந்து அரசியல் கட்சி பயன்படுத்தணும்னா திமுக பயன்படுத்திக்குது.
அதிமுக எஸ்ஐஆருக்கு ஆதரவு அப்படிங்கிற அரசியல் நிலைப்பாடு காரணமாக, பிஜேபி கூட்டணி அரசியல் நிலைப்பாடு காரணமாக எஸ்ஐஆர் பணிகள்லயே வந்து ஈடுபாடு காட்டாம விட்டாங்க. சிக்கல் அதான். இப்ப நீங்க தொடர்ந்து வந்து எஸ்ஐஆர் பற்றிய விமர்சனங்களையோ இல்ல அதுல இருக்கிற பிரச்சனைகளையோ சுட்டி காட்டுறதே வந்து திமுக தான் ஆயிப்போச்சு.
ம்.
பாரதி தானே தொடர்ந்து பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதிமுக சார்பாக பேட்டி கொடுக்கவே தயங்குறாங்க. ஏன்னா பேட்டி கொடுத்தா அது பிஜேபியை வந்து விரோதிச்சுக்கிற மாதிரி ஆயிருமோங்கிற ஒரு தயக்கம். அது அப்படி கிடையாது. அது அது வந்து அதிமுக செய்யற பிளண்டர். இப்போ annamalai இருக்காருங்க. annamalai என்ன பண்றாரு? ttv தினகரன் அவரோட உணவு உண்ட படத்தை அவரோட பக்கத்துல பதிவு பண்றாரு, எக்ஸ்ல பதிவு பண்றாரு.
ஆமா.
அதை விட ops படத்தை பகிர்ந்துக்கிட்டு அவர் என்ன கீழே காப்ஷன் போட்டிருக்காருன்னா, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ops உடன் போடுறாரு. அப்படின்னா அதிமுக தொண்டர்களோட உரிமை மீட்பு குழுவை அவர் அங்கீகாரம் பண்றதெல்லாம் ஆகுது. annamalaiங்கிறவரு முன்னாள் மாநில தலைவர். அப்ப பிஜேபி அங்கீகாரம் பண்ணுதா?
ஆமா. இது edappadi யை சீன்றது edappadi யை சீன்றதுக்கான ஒரு வேலையா அப்படி பாக்குறாரா?
பிஜேபி எடப்பா அப்படின்னா அப்ப எஸ்ஐஆரே edappadi சீன்றதுக்கான வேலைன்னு தான் நீங்க எடுத்துக்கிடணும்.
ம்.
சரி, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அந்த தேர்தலில் அவங்க வெற்றி. அப்போ வாக்காளர் பட்டியல அடிஷன் டெலிஷன் இறந்து போனவங்களை சேர்க்கறது எல்லாமே அந்த காலகட்டத்திலையும் தானே நடந்திருக்கும். அப்பனா அதுக்கு அதிமுக பொறுப்பா? சரி, தமிழ்நாட்டுல அறுபத்தி ஏழுக்கு பிறகு வேற எந்த கட்சிங்க ஆட்சியில இருந்திருக்கு அப்படின்னா வந்து செத்தாரை மண்ணாகி செல்லாகி போனவரை புத்துயிரை தான் அளித்து பொய் சீட்டு போடுவதற்காய் சத்திரத்து பண்டார சாமிகளை தேடுவது, இதெல்லாம் பழைய காலத்துல நாங்க பேசுவோம்.
ஆமா. ம்.
செத்தாரை மண்ணாகி செல்லாகி போனவரை புத்துயிரை தான் அளித்து பொய்ச்சீட்டு போடுவதற்காய் சத்திரத்து பண்டார சாமிகளை தேடுவது. சத்திரத்துல இருக்கணும் போய் கூட்டு வந்து செத்தவன் பேர்ல ஓட்டு போடணும்.
ம்.
அறுபத்தேழுல இருந்து அப்போ யாரு சத்திரத்து பண்டார சாமிகளை தேடிட்டு வந்தது? திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தானே பொறுப்பு. அப்ப பிஜேபி ஏன் வந்து இதுல வந்து ரெண்டு கட்சியுமே எஸ்ஐஆர்ல வந்து சரி கிடையாது, பிஜேபி வாக்காளர்கள் அல்லது வந்து பழைய வாக்காளர்களை வந்து மேலும் மேலும் குழப்பி செத்து போனவங்களை இடம்பெயர்ந்து போனவங்களை எல்லாம் குழப்பி இது வரைக்கும் ஜெயிச்சுட்டு வந்தாங்க அப்படி குற்றம் சாட்டுறதா நம்ம எடுத்துக்கூடாதா? என்னைக்கு வந்து annamalai தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை ரெகனைஸ் பண்ணிக்கிறாரோ அன்னைக்கே அதிமுக நடந்த தவறுகளையும் சேர்த்தானே அவர் சொல்றாரு.
இல்ல, இப்ப டெல்லியில அமித்ஷாவையும் நட்டாவையும் பார்த்துட்டு பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் செய்தியாளர்கிட்ட சொல்ற தகவல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அடிப்படையில கூட்டணியில் ஒருவர் இருந்தால் என்ன லாபம் என்ன நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது பூட்டிய அறைக்குள் பேச வேண்டிய விஷயம், வெளியில சொல்ல வேண்டியது இல்லை. கூட்டணிக்குள்ள ஒருவர் வந்தா லாபத்துக்காக தான் வரணும், நஷ்டத்துக்காக ஏன் வரணும் அப்படின்ற ஒரு அந்த ஏன் நஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன குழப்பத்தை இன்னும் அதிமுகவுல edappadi விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் அங்க யாரை கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கிறாங்களா?
அரைதனில் நடந்தவற்றை அம்பலத்தில் இழுத்து போட்டே கரைகுளம் தூய்மை செய்வாய்ன்னு பாரதிதாசன் பாடுவார். நீங்க பூட்டி அறைக்குள்ள பேசினாலும் அது வெளியில வந்துடும், அதான் சிக்கல். அப்ப annamalai பூட்டி அறைக்குள்ள அமித்ஷா நட்டாவோட பேசுனது என்பது அதிமுக கூட்டணியில் இருக்கிற லாப நஷ்ட கணக்குன்னா, அந்த கணக்கை edappadi பழனிசாமியை அவரையும் அறியாம பொதுக்குழு செயற்குழுல சொல்றாரு. அவர் என்ன கணக்கு சொல்றாரு? பதினெட்டு பர்சன்ட் அவங்களுக்கு, இருபத்தி மூணு பர்சன்ட் எங்களுக்கு, ஆக மொத்தம் நாற்பத்தோரு பர்சன்ட். திமுகவோட நான் எங்களுக்கு அதிக ஓட்டு, நாங்க இருநூத்தி பத்து தொகுதியில ஜெயிப்போம். இதானே அவர் சொன்னது, ரைட்டு.
ம், ஆமா.
அப்ப பதினெட்டு பர்சன்ட் வாங்கின அணிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எவ்வளவு தொகுதி கொடுப்பீங்க? இருபத்தோரு பர்சன்ட் வாங்கின அணிக்கு எவ்வளவு தொகுதி கிடைக்கணும் நியாயமா?
ம்.
இருபத்தி மூணு பர்சன்ட் வாங்கியிருக்காங்கங்க. அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு நூறு தொகுதி கொடுக்கலாம், நூத்தி பத்து தொகுதி கொடுக்கலாம். மிச்சம் நூறு தொகுதி நூத்தி பத்து தொகுதி அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். என்ன கணக்கு இது? edappadi யே தானே சொல்றாருன்ற. அப்ப இதுதானே annamalai வந்து பூட்டி அறைக்குள் சொல்லியிருப்பாரு, ஐயா நமக்கு பதினெட்டு பர்சன்ட்டுங்க ஐயா, அவங்களுக்கு இருபத்தி மூணு பர்சன்ட், அவரே தான் இதை ஒத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா நம்ம இவ்வளவு கேட்கணுங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருப்பாரா, சொல்லியிருக்க மாட்டாரா?
கண்டிப்பா.
இந்த இப்போ உடனே நயினாருக்கு சம்மன் வருது இல்ல, நயினார் ஓடுறாரு.
ம். ம்.
அமித்ஷா வர்றதுக்கு முந்தைய நயினார் வந்து டெல்லியில பாக்குறாரு. அமித்ஷா பதினஞ்சாம் தேதி வரதாக சொல்றாங்க. வேலூர்ல வந்து கட்சிக்காரங்களோட ஆலோசனை பண்ணிட்டு ராணிப்பேட்டையில அவருக்கு கூட்டம் அப்படிங்கிறது தகவல், மாத்துவாங்களான்னு நமக்கு தெரியாது. அப்போ அமித்ஷாவை பார்க்க போறதுக்கு முன்னாடி நயினார் யாரை பார்க்கிறாரு? edappadi பழனிசாமியை பார்த்துட்டு போறாரு. அமித்ஷாவை பார்க்க போறதுக்கு முன்னாடி annamalai யாரை பார்க்காரு? ops ttv யும் பார்க்காரு. அப்படின்னா என்ன கணக்கு ஓடுது? congress கட்சியோட தவெக கூட்டணி வந்துருன்னு பேசும்போது இங்க அதை விட பெருங்குழப்பமெல்லாம் இருக்குன்ற.
உங்களுடைய பார்வையிலும் இந்த அனுபவத்திலையும் பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது கொண்டு வந்து ops ttv யும் இணைத்து தான் தேர்தலை சந்திப்பாங்கன்ற மாதிரியான ஆஹ் தோற்றம் தெரியுதா சார்?
நான் அப்படி நம்பவே இல்லைங்க. ஒரு நாளும் அவர் சேர்க்க மாட்டாரு edappadi பழனிசாமி. ops ttv ன்னு இல்லை, ttv யோட கூட்டணி கிடையாது, ops கட்சிக்குள்ள விட மாட்டாரு. கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க கேசிபி உட்பட யாருக்கும் அட்மிஷன் கிடையாது, நோ அட்மிஷன். அதை வெளிப்படையாகவும் சொல்லிட்டாரு கிட்டத்தட்ட பல முறை. ஆனாலும் annamalai அந்த முயற்சியை பண்ணிட்டே இருக்காரு. அப்ப annamalai க்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கு. அப்படிதான் வந்து edappadi பழனிசாமி நினைப்பாரு. edappadi பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் உயிரை கொடுத்தாவது பாடுபடுவோம்னு சொன்னாரு annamalai.
ஆனா அவரே வேற மாதிரி பேசுறாரு. பொது வெளியில வந்து அமைச்சர் நேரு மீது ஊழல் குற்றச்சாட்டு, இடிஏ லெட்டர் கொடுத்துருச்சு, நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கிறாரு. annamalai மீது ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? அதையும் நடவடிக்கை எடுக்க வந்து இடி தானே. எனக்கு செலவுக்கே பணம் இல்லைங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்காங்க, அதை வச்சுதாங்க நான் ஒரு நாலஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மாச பட்ஜெட்ல ஓட்டிட்டு இருக்கேன் சொன்னாரா சொல்லலையா annamalai? இதெல்லாம் வீடியோ ஆதாரத்துல இருக்கிற விஷயம் தானே. அப்ப அதுக்குள்ள வந்து அவர் இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்றாரா? இதை நீங்க நான் பண்ணியிருந்தா விடுவாங்களா? வச்சு நச்சிருக்க மாட்டாங்களா? அப்ப annamalai தேர்ந்த அரசியல்வாதியா மாறிட்டார் அப்படி வேணா எடுத்துக்கிடலாம். ஐபிஎஸ் annamalai இப்போ நல்லா தெரிந்த அரசியல்வாதியா மாறிட்டாரு. இங்க உள்ளதை அங்க போட்டு கொடுக்குறாரு, அங்க உள்ளதை இங்க போட்டு கொடுக்குறாரு, அவரே மாத்தி மாத்தி குழப்புறாரு. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த பேனருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாரு. இப்ப திமுக எதிர்ப்பு பேனர்ல யாரெல்லாம் இருக்கா பாருங்க. பிஜேபியில இருக்கிற எல்லாரும், vijay, edappadi Palaniswami, PMK, anbumani, ramadoss, அப்புறம் வந்து seeman, எல்லாரும் திமுக எதிர்ப்பு தானே. அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி எவ்வளவு படப்படுது? அப்ப அது யாருக்கு லாபமா இருக்கும்? இல்லைங்க, congress உம் vijayயும் போ சேர போறாங்க, திமுகவுக்கு நஷ்டம். அது வந்து சமீப காலமா பாண்டே உட்பட எல்லாரும் அதை பேசுறாங்க. அது எப்படி நஷ்டமாகும்னு எனக்கு புரியல. vijay vijayக்கு எவ்வளவுங்க ஓட்டு இருக்கு? ஓட்டை விட்டுருவோம். vijayக்கு ஏன் ஓட்டு போடணும் சொல்லுங்க, ரீசன் சொல்லுங்க, ஏன் ஓட்டு போடணும்? அவர் தாங்க புதுசு, ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு, ஃப்ரெஷ், புதுசா வராரு, வாய்ப்பு கொடுப்போங்க.
திமுக பிடிக்கல, இல்ல ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு அப்படின்ற ஒரு மனப்பான்மை. ஆ. புதுசா ஒரு வர்றாரு, ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஆ.
அவர் பாவம் வருஷத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் படத்துல சம்பாதிச்சிருந்தவரே விட்டுட்டு பொதுஜன சேவைக்காக வராரு, மக்கள் சேவைக்காக வருகிறார், ஜனநாயகன், அவரை வரவேற்று அவருக்கு ஓட்டு போடுறதாங்க எங்களோட தலையாய கடமை, பிறந்த பெரும் பேரையே அதெல்லாம் நம்ம அடைஞ்சிருவோம்.
மக்கள் சேவைக்காக வருகிறார்.
இதான பாயிண்ட்.
ம்.
அப்போ அதுக்குள்ள congress சேருதுன்னா அப்போ ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தது யார்? அப்புறம் வந்து காமன்வெல்த் ஊழலில் சிக்கி திளைத்தது யார்? அப்ப எல்லா கேள்வியும் வந்துரும்ல. அப்போ சோனியா காந்தி டெக்கான் ஹெரால்டு ஊழல், ராகுல் காந்தி ஊழல், வெளிநாட்டுக்கு பயணம் போனார், இந்த எல்லா குற்றச்சாட்டும் vijayக்கு தானே போய் சேரும்ன்ற. அப்ப vijayயோட ஓட்டு வங்கிங்கிற அந்த ஃப்ரெஷ்னஸே இல்லாமல் போகும். அப்ப நஷ்டம் யாருக்கு? congress கட்சி மிஞ்சி மிஞ்சி போனா அதுக்கு இருக்கிற பெர்சன்டேஜ் வச்சு ஒரு தொகுதிக்கு சில ஆயிரங்கள் ஓட்டை வந்து அவங்க கூட்டணிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, எந்த கூட்டணியில இருந்தாலும். அந்த சில ஆயிரம் நஷ்டத்தை ஈடுகட்டணும், அவ்வளவுதானே பாயிண்ட்.
ம்.
திமுகவுக்கு congress வெளியில போனா தொகுதிக்கு எத்தனை ஆயிரம் ஓட்டு குறையுங்க? உங்க கேள்வி.
என்ன ஒரு அதிகபட்சம் அதிகபட்சம் வச்சா ஒரு ஐயாயிரம் ஓட்டுன்னு வச்சுக்கலாமா? நம்ம கொஞ்சம் தாராள மனப்பான்மை.
சரி, அதிகபட்சம் ஐயாயிரம் ஓட்டு தாராளமா வச்சுக்கிடுவாங்க. ஐயாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு கூட சில தொகுதி இல்லைன்னு வச்சுக்கிடுவோம். அப்ப நான் ஈடுகட்ட வேண்டிய நஷ்டம் எனக்கு எவ்வளவு?
ம்.
திமுக என்கிற கட்சிக்கு congress வெளியேறுவதால் ஈடுகட்ட வேண்டிய நஷ்டம் எனக்கு எவ்வளவு?
ஐயாயிரம் பத்தாயிரம்.
அந்த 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 ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம். ஆ.
ஆனா எதிரிக்கு கிடைக்க போற நஷ்டம் எவ்வளவா இருக்கும்? நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கு.
ஏன்னா அவரோட ஃப்ரெஷ்னஸ் அப்பீலே போயிருமே, விஜயோட ஃப்ரெஷ்னஸ் அப்பீலே போயிருமே. அது போக எதிர்காலத்துல உதயநிதிக்கு போட்டி விஜய்னா எதிர்காலத்துக்கு சேர்த்துல அவர் அடி வாங்கிடுவாரு. இப்பவுமே என்னங்க சொல்றாங்க, ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த திமுகவோடு கூட்டணி வைத்த congress, அதான பாயிண்ட்.
ம்.
அதே பாயிண்ட் தானே இனி விஜய்க்கு தொடர்ந்து இருக்கும். ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த congress ஓடு கூட்டணி வைத்த தவெக எத்தனை வருஷம் பேசுவாங்க? எத்தனை வருஷம் வேணாலும் பேசலாம். அப்போ நஷ்டம்னு பாத்தீங்கன்னா விஜய்க்கு அதிகமாகவும் திமுகவுக்கு கம்மியாகவும் இருக்கும். இந்த கணக்கை ஏன் அவங்க புரிஞ்சுக்க மறுக்கிறார்கள்னு எனக்கு தெரியல. திமுக கூட்டணியை விட்டு congress வெளியே போவதால் விசிகா போயிரும், மற்ற கட்சியெல்லாம் போயிரும், முஸ்லீம் லீக் போயிரும். தவறான வாதம். என்னன்னா congress வெளியில போயிட்டா அது விட்டுட்டு போற சீட்ல நமக்கு கூட ரெண்டு கிடைக்கும் தான் எல்லாரும் நினைப்பாங்க. அரசியல் என்பது இறுதியில என்னன்னா நம்மளால ஜெயிக்க முடியுமா முடியாதாங்கிற பாயிண்ட் தான். என் தொகுதியில நான் ஜெயிக்க முடியுமா, இந்த தொகுதியில எனக்கு சரியில்லைங்க, எனக்கு கெட்ட பேர் வந்துருச்சு, இல்ல தொகுதி மறுசீரமைப்புல எல்லைகள்லாம் மாறி போச்சு, எஸ்ஐஆர்ல வந்து பெரிய அளவுக்கு டெலிஷன் ஆகி போச்சு, அப்படியே எஸ்ஐஆர்ல இருந்தே வாங்க, என் தொகுதியில எஸ்ஐஆர்ல பெரிய டெலிஷன் ஆகி போச்சுங்க, எனக்கு இன்னொரு தொகுதி வேணும். ஆனா அந்த தொகுதியில congress கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப congress தவெகவுக்கு போயிருச்சு அப்படின்னா அந்த தொகுதி எனக்கு ஓபன் ஆகுது. இதுதான் வந்து ஆவரேஜா திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகா நிலைமையா இருக்கும், இல்ல பிற கட்சியில் நிலைமையா இருக்கும். அப்ப congress விட்டுட்டு போற தொகுதிகள்ல நமக்கு என்ன கிடைக்கும் தாங்க எல்லாரும் பார்ப்பாங்க. congress போனோம்னா எல்லாரும் பின்னாடி வருஷம் கட்டி போயிருவாங்கன்னா அப்பவும் vijay எவ்வளவு ஜெயிப்பாருன்னு யாருக்கு தெரியும்? சரிங்க, congress போகுது, விசிகா போகுது, முஸ்லீம் லீக் போகுது, எல்லாரும் போயிட்டாங்க விஜய்கிட்ட. அப்படின்னாலும் விஜய்க்கு தானே நஷ்டம் வரும்ன்ற. ஏங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்தா ரெட்டை இலையில நில்லுங்க, இல்லைன்னா போங்கடா அப்படின்னு விரட்டி விட்டாங்கல்ல ஜெயலலிதாமா. யார் ஜெயிச்சா கடைசியில? ஏன் ஜெயிச்சாங்க?
யா.
ஒண்ணு ஆளுங்கட்சி, ரெண்டாவது பணபலம், மூணாவது அடிப்படை கட்டுமானம், நாலாவது ரெட்டையில ஓட்டு கன்சால்டேட்டரா கிடைச்சிருச்சு. அதானே பாயிண்ட் அல்டிமேட்டா.
ஆமா, ஆமா.
ஆனா தோற்றம் எப்படி இருந்துச்சு தேர்தலுக்கு முந்தி? இல்லைங்க அதிமுக வராதுங்க, அவங்க வந்து எல்லா கூட்டணியே இல்லை, திமுக இவ்வளவு கூட்டணி இருக்கு, மக்கள் நல கூட்டணியில இவ்வளவு கட்சிகள் இருக்கு, அங்க விஜயகாந்த் முதலமைச்சர் வேட்பாளர், எப்படிங்க அதிமுக ஜெயிக்கும்?
ம்.
நீங்களும் நானும் அப்ப ஜெயா டிவில ப்ரோக்ராம்கள் நடத்திட்டு இருந்தோம் இல்லையா? இதானே பேச்சு.
ஆமா.
அப்ப எப்படி ஜெயிச்சது?
ம்.
எப்படி ஜெயிச்சதுன்னா அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டுல ஜெயிக்கக்கூடிய தொகுதி எல்லாத்துலயும் அந்த ஓட்டு வங்கி கன்சல்டேட் ஆயிடும். திமுக கூட்டணியில congress இருந்தா கூட congress நிக்கிற தொகுதியில ஒரு வீக் பாயிண்ட் இருக்கும்.
ம்.
ஆனா திமுக கூட்டணியில யாருமே இல்லை, எல்லாமே உதயசூரியன் அப்படின்னா வீக் பாயிண்டே இருக்காது. ஏன்னா கட்சிக்காரன் உயிர் கொடுத்து வேலை பார்த்துருவான். ஒண்ணு.
ஆமா.
ரெண்டாவது, எல்லாமே நம்ம கட்சி நிக்குதுன்னா நமக்கு உற்சாகமா இருக்குங்க வேலை பார்க்க.
ஆமா. சில தொகுதிகள்லாம் குறிப்பிட்டு உதயசூரியனே அந்த இடத்துல நிக்காத காலங்காலமா இருக்கிறது இருக்கும். அவனுக்கு புதுசா உதயசூரியன் அங்க வரும்போது இன்னும் உற்சாகம் கூடுதலாயிடும்.
அப்படிதாங்க ரெட்டைலைக்கு உற்சாகப்பட்டாங்க.
ஆமா.
காலங்காலமா ரெட்டையில நிக்காத தொகுதிகள் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்துல.
ஆமா.
அதுல ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாமே ரெட்டையில நின்னுச்சு.
ரெட்டையில.
நிச்சா இல்லையா இதெல்லாம்? அப்ப ஏன் வந்து இந்த வரலாற்றையே திரிச்சு பேசுறாங்க?
ஆமா, ஆமா.
பலரும் பேசுறாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, எப்படின்னா என்னங்க, திமுக தோக்கணும். இதுதான் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை சொல்பவர்களோட உள்நோக்கம்.
ம்.
தோக்கணும் ஜெயிக்கணுங்கிறத தாண்டி தோக்குமா ஜெயிக்குமான்னு நீங்க பார்க்கணுமா வேண்டாமா?
ஆமா.
அப்ப அடிப்படை வாக்கு வங்கிங்கிறது திமுகவுக்கு உதயசூரியனுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, ஒவ்வொரு கட்சிக்கும் வாக்கு வங்கி இருக்கு. டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி வேணும். விஜயோட போய் சேர்ந்தா விஜய்க்கு ஓட்டு வங்கியோ டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டியோ என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா புதுசா வராங்க.
ஆமா.
அதிமுகவுக்கு congress போக முடியாது, ஏன்னா அது பிஜேபியோட இருக்கு. அப்ப அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அப்ப அல்டிமேட்டா திருப்பி பழைய நிலைமை தானே. திமுக உதயசூரியன் ஓட்டு வங்கி, அதிமுக பிஜேபி கூட்டணி அவங்க ஓட்டு வங்கி. அதுல ஒட்டுமொத்தமா உதயசூரியன் ஓட்டு வங்கியே எல்லா இடத்துலயும் நிற்கும் போது உதயசூரியனுக்கு லாபம் தானேங்க.
நன்றிங்க சார்.